பொன்முடிக்கு பொங்கல் வச்ச கையோடு அடுத்த ஃபைல் தூசி தட்டப்பட்டது. அடுத்து சிக்கப்போகும் பெரிய தலை. இரண்டாயிரத்தி ஆறு இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டில் நடைபெற்ற திமுக ஆட்சியில் முன்னாள் அமைச்சர் ponmudi வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக லஞ்ச ஒழிப்புத்துறை இரண்டாயிரத்தி பதினோரு வழக்கு பதிவு செய்தது. ஆனால் இந்த வழக்கை விசாரித்த விழுப்புரம் சிறப்பு நீதிமன்றம் அமைச்சர் ponmudi மற்றும் அவரது மனைவி விசாலாட்சி இருவரையும் விடுதலை செய்தது. இதனை அடுத்து கடந்த சில மாதங்களுக்கு முன்பு சிறப்பு நீதிமன்றத்தின் நீதிபதியாக இருந்த ஆனந்த் வெங்கடேஷ் அமைச்சர் பொன்முடியின் சொத்து குவிப்பு வழக்கில் முறைகேடும் தெளிவில்லா நிலையும் இருப்பதாக கூறி வழக்கை மறுவிசாரணைக்கு உத்தரவிட்டார். நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் உத்தரவிட்டதை தொடர்ந்து முன்னாள் அமைச்சர் பொன்முடியும் விசாலாட்சியும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டனர். இந்த விசாரணையின் முடிவில் ponmudi மற்றும் விசாலாட்சி மீது சுமத்தப்பட்டிருக்கும் குற்றம் நிரூபிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்துள்ளது நிரூபணமாகி உள்ளது என்றும் நீதிபதி ஜெயச்சந்திரன் மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனையும் ஐம்பது லட்சம் ரூபாய் அபராதத்தையும் ponmudi மற்றும் விசாலாட்சி இருவருக்குமான தண்டனையாக தீர்ப்பளித்தார். இதனால் பொன்முடியிடம் வழங்கப்பட்டிருந்த உயர்கல்வித்துறை அமைச்சர் பதவி தற்போது பறிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் இவரது தண்டனை காலத்திற்கு முப்பது நாட்கள் அவகாசம் இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆரம்பத்தில் அமைச்சர் ponmudi மீதான வழக்கை மறு ஆய்விற்கு உத்தரவிட்ட நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் சுழற்சி காரணமாக மதுரை உயர்நீதிமன்ற கிளைக்கு நீதிபதியாக மாற்றப்பட்டார். அதன் காரணமாகவே பொன்முடியின் இறுதி தீர்ப்பை அப்போதைய சிறப்பு நீதிமன்றத்தின் நீதிபதியாக இருந்த ஜெயச்சந்திரன் தீர்ப்பளித்தார். இப்படி பொன்முடியின் தண்டனை தேதி குறிக்கப்பட்டுள்ள நிலையில் அடுத்த மூன்று பேரின் பட்டியலும் வெளியாகி உள்ளது. அதாவது மீண்டும் சுழற்சி காரணமாக சென்னை சிறப்பு நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் இன்றிலிருந்து பணிபுரிய உள்ளார். ஏற்கனவே நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் இரண்டாயிரத்தி ஆறு இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டிற்கிடையில் நடைபெற்ற திமுக ஆட்சியில் அமைச்சராக இருந்த தென்னரசு மற்றும் K K S S R Ramachandran இருவர் மீதும் இரண்டாயிரத்தி பனிரெண்டில் தொடரப்பட்ட வழக்கு குறித்தும் அதில் இருவரும் விடுதலை செய்யப்பட்ட தீர்ப்பை குறித்தும் மறு ஆய்வு செய்ய வேண்டும் என்று கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் தாமாக முன்வந்து இவ்விரு அமைச்சர்களின் வழக்கையும் விசாரணைக்கு எடுத்துக்கொண்டார். மேலும் இதே திமுக ஆட்சி காலத்தில் தமிழக வீட்டு வசதித்துறை அமைச்சராக இருந்த திண்டுக்கல் ஐ பெரியசாமி முறைகேடாக வீட்டு வசதி வாரிய வீட்டை ஒதுக்கிய வழக்கில் கடந்த ஆண்டு விடுதலையானதையும் மறு விசாரணைக்கு தாமாக முன்வந்து நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் செப்டம்பர் ஏழாம் தேதி விசாரணைக்கு எடுத்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அத்தோடு திமுக அமைச்சர்கள் மட்டுமின்றி முன்னாள் அதிமுக அமைச்சரான வளர்மதி மற்றும் முன்னாள் முதல்வரான opannirselvam குறித்த வழக்குகளையும் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் மறு விசாரணைக்கு உத்தரவு கொடுத்துள்ளார். இதனால் இந்த ஜனவரியில் இருந்து இரு முக்கிய அரசியல் தலைகள் சிக்குவார்கள் என்று தகவல்கள் கசிந்துள்ளது. மேலும் திமுக அமைச்சர்களோடு அதிமுகவின் அமைச்சர்களும் பெரும் பீதியில் இருப்பதாக அரசியல் வட்டாரங்களில் கிசுகிசுக்கப்படுகிறது.